ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இது என்ன ஃப்ளாருன்னு பார்த்தீங்கன்னா அமர்லில்லி ஃப்ளார் தாங்க. லைட் பிங்க் வித் ஒயிட் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது காலையில் எந்திரிச்சு நான் பார்க்கும்போது. இந்த ஃப்ளாருக்கு இந்த செடி வந்து எப்படி கொண்டாந்து வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணா வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளான்ட்டை வந்து கொண்டாந்து வச்சாங்க. இந்த பிளான்ட்டெல்லாம் வச்சா பாம்பு வராதுமா அப்படின்னு சொல்லி கொண்டாந்து வச்சாருங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நாங்களும் வச்சிட்டோம். சரி இது பூ பூக்குமா பூக்காதா அப்படின்லாம் தெரியாது. அப்போல்லாம் வந்து இந்த செடிகளை பற்றின அவ்வளோ புரிதல் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதுக்கப்புறமேலு தான் இந்த செடிகள் இதெல்லாம் தேடி இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் இதோட பேரே எனக்கு தெரியும் 1 இயருக்கு முன்னாடி, அமர்லில்லி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகான பூக்கள் பூக்கும். அந்த செடி கொண்டாந்து அவர் வைக்கும்போது அவர் அதுக்கு ஒரு ஸ்டோரி சொன்னார். என்னங்கண்ணா செடி இது அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த செடி வச்சா வீட்டில் பாம்பு வராதுமா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியாங்கண்ணா, சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம் நாங்களும். வச்சுட்டு 4 வருஷமாக அது பூக்கள் எதுவுமே பூக்கலை. சரி பாம்பு வராதுன்னு சொல்கிறாருல்ல, அதனால் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அது விட்டாச்சு, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. போன வருஷம் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தண்டு மாதிரி வந்ததுங்க. நம்மளோட அந்த கற்றாழையில் வர அந்த தண்டு மாதிரி வந்ததுங்களா. அது என்னடா இப்படி வருது, சரி பூக்கேத பூக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். போன வருஷம் ஆடி மாதம் தான் சூப்பராக ஒரே ஒரு கொத்தெல்லாம் இந்த மாதிரி தாங்க முக்கு அரும்பு இதெல்லாம் வச்சு நல்லா ஒரு, அப்புறம் மார்னிங்கில் வந்து இந்த மாதிரி பபுள் மாதிரி தான் அந்த பூக்கள் இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் ஒரு 1 வீக் கழித்து பார்த்தா அப்படியே அவ்வளோ அழகாக அந்த பூ விரிஞ்சிருந்தது. ரொம்ப ஹாப்பி. அப்போ கூட எனக்கு இதெல்லாம் செக் பண்ணும், இது என்ன பூ அப்படிலாம் பார்க்கணும் அப்படிலாம் தெரியலிங்க, விட்டுட்டேன். அப்புறமேலு தான் அந்த செடிகள் பார்க்க வளர்த்த ஆரம்பிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி வளர்த்த ஆரம்பித்து விதையெல்லாம் வாங்கி தேடி அலைஞ்சு ரொம்ப தூரம்லாம் போகணுங்க. அந்த விவசாய நிலத்துலலாம் போய் அலையணும், தேடி எடுக்கணும். அது மூலியமாக தான் எனக்கு அதுக்கப்புறம் இந்த செடிகளோட புரிதலே வந்தது. எப்படி நான் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீர் பிரம்மி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கேசவர்த்தினி இதெல்லாம் நமக்கு நினச்ச உடனே எங்கேயுமே அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாதுங்க. அப்படி கிடைச்சாலும் அதை க்ரோத் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். சீக்கிரமாக பட்டு போயிடும், இல்லைன்னா அந்த பச்சை வெட்டுக்கிளி வந்து சாப்பிட்டு போயிடும். அதெல்லாம் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி மூலியமாக தான் நான் இந்த செடிகள் இதெல்லாம் அப்புறம் விதைகள் நமக்கு கிடைக்கல மற்றவங்களுக்கும் அதை கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக அதெல்லாம் சேல் பண்ண ஆரம்பித்தது.